அன்பு, பாசம் இந்த ரெண்டுக்குமே வயசு கிடையாதுங்க. மனுஷன் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த ரெண்டுமே நம்மளோட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆகையால் தான் பல சினிமாக்கள் இந்த அன்பையும் பாசத்தையும் வச்சு படமாக எடுக்கப்பட்டால் ரசிகர்கள் அதை விரும்பி பார்க்குறாங்க. அதுக்கு காரணம் அவங்க மனசுக்குள்ளே அது இருக்குது. இந்த அன்பு பாசம் மட்டும் இருந்தால் போதாதுங்க. ஒரு சரியான நேரத்தில் ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு தெய்வமும் நமக்கு வரணும்ல. அப்படித்தான் நடந்திருக்கு வட மாநிலத்தில், மராட்டியத்தில். அந்த மனிதாபிமானம் உள்ள தெய்வம் எப்போ காட்சி கொடுத்துருக்குன்னு தெரியுமா? இவரோட பெயர் சிண்டேங்க. வயது 93. இந்த ஐயா தலையில் குல்லாவோடு இருக்கார் பாருங்க, அவரோட வயது 93. இந்த அம்மா அவரோட மனைவி, பேர் சாந்தாபாய். ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ஆனால் இவருக்கு மனசுக்குள்ளே ஒரு விஷயம் ரொம்ப நாளாக கனவாகவே இருந்திருக்கு. தன் மனைவிக்கு மாங்கல்யம் வாங்கி கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம். ஆனால் அதுக்கான வசதி இவர்கிட்ட கிடையாது. தங்கக்கடை பக்கம் இவர் போனதும் கிடையாது. அப்போ திடீர்னு ஒரு கோயிலுக்கு பாத யாத்திரையாக ரெண்டு பேரும் போகிறாங்க. ஒரு வேண்டுதல் பாருங்கள், 93 வயசில் தன் மனைவியோட பாத யாத்திரை போகிறாரு. அப்படி போகும்போது ஒரு நகரத்தை கடக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அந்த நகரத்தின் சாலையில் அவங்க நடந்து போகும்போது இவர் மனசுக்குள்ளே இருந்த நீண்ட நாள் ஏக்கம், தன் மனைவிக்கு மாங்கல்யம் எடுத்து கொடுக்கணுங்கிறது. ஆனால் அதே இது அன்பாகவும் இருக்குது அவரோட மனசுக்குள்ளே, காதலாக வளர்ந்துருக்குது. ஒரு தங்க கடையை பார்க்குறாரு. அப்போ தன் மனைவி கிட்ட, வா அந்த கடைக்குள்ளே நம்ம போயிட்டு போகலாம் அப்படிங்கிறாரு. இவர் வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி, தலையில் தொப்பி, மராட்டியருக்குரிய அந்த அடையாளம் இருந்தாலும் அந்த தங்க கடையில் இவங்களை பார்த்த உடனே ஏதோ யாசகம் கேட்க, உதவி கேட்க தான் இவங்க வர்றாங்கன்னு அங்கே இருக்க ஊழியர்கள் நினைக்கிறாங்க. நினச்சி ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. உள்ளே வந்த ஐயா சிண்டே அவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, மாங்கல்யம் வேணும் என் மனைவிக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க மாங்கல்யம்னா என்ன இவ்வளோ ரூபா வரும் இதெல்லாம் பேசலை, எடுத்து காட்டுங்க நான் பார்க்கணுங்கிறாரு. ஐயா அதெல்லாம் ரொம்ப விலை வருமே அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல எடுத்து கொடுங்க நான் பார்க்கணும் அப்படிங்கிறாரு. இப்படி ரொம்ப நேரம் வாக்குவாதமான உடனே அந்த கடையின் உரிமையாளர் இதை கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டார். வந்து என்னன்னு பார்த்தா பெரியவர், ஐயா என் மனைவிக்கு மாங்கல்யம் வேணும் பார்க்கணும், எடுத்து காட்டுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் எடுத்து காட்டுறாருங்க. ஒரு 10 ரகத்தை எடுத்து காட்டுறாரு. அதில் ஒன்றை எடுத்து இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எவ்வளோ ரூபா கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொன்ன உடனே தன்னோட சட்டை பைக்குள்ளே கையை விடுறாரு. பை கிட்டத்தட்ட ஒரு சான் இருக்குது. உள்ளே போன கை உள்ளே இருக்க ரூபாயை அப்படியே மொத்தமாக எடுத்துகிட்டு வெளியே வருதுங்க. வெளியே வந்த ரூபாயை பார்த்தா 1120 ரூபாங்க. இந்த ரூபாயை பார்த்த உடனே என்ன செய்வாங்க நம்ம ஊரில் தங்க கடைக்காரங்க? உடனே வெளியே போ அப்படின்றவாங்க. ஆனால் அந்த கடையின் முதலாளி இந்த பெரியவரோட அன்பையும் காதலையும் பார்த்து, இப்படி ஒரு லட்சியத்தோட ஒரு மனுஷன் இத்தனை வயசு வரைக்கும் இருந்திருக்கான், அவனால் வாங்கி போட முடியலை, அவன் பொருளாதார சிக்கல், பல சிக்கல்களுக்கு மத்தியில் இப்போ தான் வாங்கி போடணும்னு கடைக்குள்ளே வந்தால் தங்கத்தோட விலை இப்படி இருக்குது. இதெல்லாம் அந்த பெரியவருக்கு தெரியாதுங்க. அவருக்கு அந்த அன்பு மட்டும்தான் அந்த கடை உரிமையாளர் பார்க்குறாரு. அப்போ பார்த்துட்டு ஒரு மாங்கல்யத்தை எடுத்து இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாரு. ஆ பிடிச்சிருக்குன்னு சொன்ன உடனே அவர் கையால் அந்த அம்மா கிட்ட கழுத்தில் போட வைக்கிறாரு. போட்டுட்டு பணத்தை அந்த பெரியவர் கொடுக்குறாரு. வாங்கி எண்ணி பார்த்த அந்த கடையின் உரிமையாளர் அதிலிருந்து ஒரு 20 ரூபாயை மட்டும் எடுத்துட்டு, இது என்னோடய அன்பளிப்பு உங்களுக்கு அப்படின்னு மீது 1100 ரூபாயும் அவங்க கையில் கொடுக்குறாருங்க. அதை வாங்கின இந்த ஐயாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வருது. உண்மை அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு எங்களோட பாத யாத்திரையை நாங்கள் தொடங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்கங்க. உண்மையிலேயே பாருங்கள், மனிதன்தான் தெய்வம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. ஏன்னா ஒரு தன்னோட எவ்வளவு முதிர்வடைஞ்ச வயசில் அந்த தெய்வம் அவருக்கு காட்சி கொடுத்துருக்குன்னு பாருங்களேன். இவ்வளவு காலமாக வாங்கி போட முடியாத அந்த மாங்கல்யம் ஒரு கோவிலுக்கு யாத்திரை போகும்போது ஒரு கடைக்குள்ளே நுழைஞ்சா அங்கே அந்த தெய்வமே வந்து அந்த மாங்கல்யத்தை அவருக்கு பரிசாக கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நம்மளால் இதை புரிஞ்சுக்கிட முடியுது. ஆகையால் உண்மையான அன்பை செலுத்துங்க. உண்மையான அன்புக்கு விலை மதிப்பே கிடையாதுங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.